அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, இனி நீ கண்ணீரோடு தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் இதுதான் நடக்கும். பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு தலைவிதி மாறும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கைன்றது மாறும் அப்படின்ற நம்பிக்கையில இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஏன் இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் நிச்சயமா நான் என்னுடைய முயற்சியின் மூலியமா வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையை நான் மாத்தி காமிப்பேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கிறாங்க இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா கடகராசினுடைய வாழ்க்கையில இது முடியாது, இது நடக்காது, இது என்னால பண்ண முடியாதுன்னு யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அதை தான் நான் பண்ணுவேன், என்னால தான் முடியும், நான் அதை செஞ்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையும் யாராவது சொல்லும் போது இவர்கள் தைரியமா முன்னெடுத்து சொல்லுவாங்க. சொல்றது மட்டும் இல்லைங்க, செஞ்சும் காமிப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஏளனமா பாக்குறது, அசிங்கமான விஷயங்களை வச்சு தரைக்குறைவா பேசுறது, முக்கியமா இவங்களை யார்கிட்டையும் பெரிய ஆளை உயர்த்தி பேசிடக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு மட்டப்படுத்தி, அதாவது எப்படி சொல்றேன்னா ஒருத்தங்களுக்கு கீழே தான் இவங்க அப்படின்ற மாதிரி மட்டமான விஷயங்களை வச்சு கூறி இவர்களை அவங்க கிட்ட வார்த்தைகளால அவமானப்படுத்துவதுன்னு பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு எதிராக. ஆனா கடகராசிக்காரர்கள் யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமா எப்படி சொல்றோம்னா, ஒருத்தங்க நல்லா இருக்கக்கூடாது, புரணி பேச இந்த மாதிரி பேசி ஒருத்தங்க வாழ்க்கையை மொத்தமா கெடுக்கணும், இது போன்ற விஷயங்களை செஞ்சதே கிடையாது. ஒரு நாள் கூட இவர்கள் இப்படிப்பட்ட தப்பான விஷயங்களை பண்ணதே கிடையாது இந்த கடகராசிக்காரர்கள். என்னதான் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு கேவலமான விஷயங்களை பண்ணவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு எல்லாமே இவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து பொறாமை, கோபம், வைத்தெரிச்சல் மட்டுமே தாங்க இருந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள் என்பது ரொம்ப எளிமையா அதிகமாவே நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இவர்கள் இதை திருத்திக்க தான் முயற்சி பண்றாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி இவர்களை மாற்றிக்கவும் முடியல, திருந்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உண்டாகவே இல்லை. எல்லோர் முன்பும் அசிங்கப்படுத்த அசிங்கப்பட்ட நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவோ நாட்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு நம்பலை, மாற்றுவதற்கு முயற்சி பண்ணீங்க. அப்படி முயற்சி பண்ண போய் நீங்க தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஆனாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் என்பது தோல்விகள் என்றே இல்லாமல் முழுவதுமான வெற்றிகளை கொடுக்க போகுது.
இனி எந்த ஒரு இடத்துலையுமே இந்த கடகராசிக்காரர்கள் தோல்விகளை பார்க்க மாட்டாங்க. முக்கியமா கடன் சுமையினால பெரும் அளவிலான துன்பங்களை சந்திச்சிருப்பாங்க. இவர்கள் கடன் வாங்கினதுக்கு காரணமே தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில தன்னால முடிஞ்ச நல்லது செய்யணுன்றதுக்காக தான். ஆனா இவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையால, கடன் சுமையினால நிறைய விதமான பிரச்சனைகள் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வேண்டா வெறுப்பா வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷமானதாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதான் உயிரை கொடுத்தாச்சும் செஞ்சு முடிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றத்தை முழுமையான பதிவாக நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கடக ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னா சொந்தமான வீடு, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை. நேத்து இன்னைக்குன்னு இல்லைங்க, பல வருஷமா நீங்க இந்த ஒரு வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. காத்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த கடன் இல்லாத வாழ்க்கைன்றது உங்களுக்கு அமையவே இல்லை. அதெல்லாம் ஏன் அதிர்ஷ்டம் இருக்கவங்களுக்கு தாங்க அமையும், எனக்கெல்லாம் எப்படி அமையும்ன்ற மாதிரி தான் நீங்க எவ்வளவோ நாட்கள் கண்ணீருடனும் வருத்தத்துடனும் இருந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணும் போது எல்லாமே தோல்விகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு அதுலேருந்து மீள முடியாத அளவுக்கு கஷ்டத்துக்குள்ள போறீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துன்பங்கள் என்பது எல்லாமே நீங்கி இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த இடத்துக்கு இவர்களால போக முடியும். இனி யாராலுமே இவர்களை தடுக்க முடியாத ஒரு நிலைமை என்பது உண்டாகும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் இந்த வேலைக்கு எப்படியாச்சும் போயிடணும்ப்பா, இந்த வேலையை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த வேலைக்கு என்னால் இவ்வளவு நாள் வரைக்கும் போக முடியலன்ற ஒரு வருத்தத்திலேயே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. முக்கியமா அதற்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனாலும் அந்த வேலைக்கு போக முடிஞ்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்சாங்களோ அந்த ஒரு வேலைக்கு இவர்களால் போக முடியும். அதற்கேற்ற தகுதியுடைய நபராக மாறப்போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில இன்ன நிமிஷம் வரைக்குமே இவர்களுக்கு நம்பிக்கை துரோகிகளும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நபர்களும் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்காங்க. உங்க வாழ்க்கையில இனி நம்பிக்கை துரோகிகள் யார் என்பது எல்லாமே நீங்களே தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். உங்களை யாராவது ஏமாத்துவதற்கு முயற்சி பண்ணாலோ இல்லை ஏமாத்துவதற்கான விஷயங்களுக்காகவே உங்ககிட்ட நெருக்கமா பழகினாலோ இனி யாராலும் உங்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு நீங்க சிறந்த ஒரு நபராக மாற போறீங்க. எவ்வளவோ நாட்கள் நீங்க மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டே தான் இருந்தீங்க. ஆனா இனி ஏமாற்றம் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மனசளவுல சந்தோஷத்தையுமே கொண்டு வர போறீங்க.
யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்றாங்கன்றது எல்லாத்தையுமே நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. இனி எந்த ஒரு நபராலும் இவர்களை ஏமாற்றவே முடியாதுங்க. ஏன்னா ஏமாற போறதே இவர்களிடம் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் தான். அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவங்க ஏமாத்தல, ஆனா ஏமாறணும் வரவங்க ஏமாந்துட்டு போவாங்க. அதாவது ஏமாந்துட்டுன்னா இவங்களை ஏமாத்த முடியாம போச்சேன்ற ஏமாற்றத்திலேயே இங்க போக போகிறார்கள் இங்க பல நபர்கள். ஏன்னா கடகராசினுடைய அறிவு திறமையும் பலன் திறமைகளும் மாறப்போகுது. இவ்வளவு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மாற்றணும், மாற்றி அமைக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் மாறி மகிழ்ச்சிகளை உண்டாக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு இடத்துலையும் சூழ்நிலைகளையும் இவர்களுக்கு பிரச்சனைன்றது யார் நினைச்சு கொடுக்க நினைச்சாலும் அதை கொடுக்க முடியாது. இவர்கள் யாருக்கு கொடுக்க நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு இவர்களால் கொடுக்க முடியும். ஆனா மற்ற நபர்கள் யார் யாராலையுமே இவர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக அமைத்து வாழப் போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லைன்ற ஒரு வருத்தம் ரொம்ப வருஷமா இருந்துகிட்டே தாங்க இருக்கு. கல்யாணமாகி பல மாதங்கள் வருடங்கள் ஆயிருக்கும், ஆனாலும் குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்காது. மாதங்களை விட வருஷத்துக்கு மேல வருஷம்ன்றது ஆயிருக்கும். இப்ப வரைக்குமே குழந்தை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. எத்தனையோ மருத்துவர்கள், நாட்டு வைத்தியம்னு எல்லாத்தையுமே பார்த்தும் இவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்துக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது கிடைச்சிருக்காது. ஏடா இது நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனையில இப்படி வந்து சிக்கிக்கிட்டோமே, குழந்தை இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமேன்ற மாதிரி மன உளைச்சல் இருந்திருப்பாங்க. நிறைய கோவில் போயிருப்பாங்க, நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க, பூஜைகள் பண்ணியிருப்பாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே இவர்களுக்கான அந்த விமோச்சனமோ இல்லை அதுல இருந்து மாறுதலோ கிடைச்சிருக்காது. குழந்தை இல்லைன்றதுக்காக தன்னுடைய மனைவியோ இல்லை கணவனையோ எவ்வளவு மட்டமாகவும் கேவலமாகவும் பேச முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்களை. அதாவது குழந்தை இல்லைன்றது ஒரு பிரச்சனை தான். ஆனா அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே மன உளைச்சலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் இந்த குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தினால வாழ்க்கையில தலை காட்ட முடியாம, அதாவது மற்றவங்க முன்னாடி நம்மளால நிமிர்ந்து நிற்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. எவ்வளவோ நபர்கள் இவங்களை தரைகுறைவாக பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் பெற்று எல்லோரும் முன்பும் சுயமரியாதையுடன் வாழ ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இவர்களுக்கு நிரந்தரமாக போகுது. இனி யார்கிட்டையும் யார் முன்பும் இவர்கள் அசிங்கப்பட வேண்டியதோ இல்லை அசிங்கப்பட போறதோன்றது இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிஜமான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க போகிறார்கள். இது நாள் வரைக்குமே மாறும்னு நினைச்ச வாழ்க்கையில மாற்றம் இல்லை இல்லை இனி மாற்றம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையாகவே இருக்கும். எதிர்பார்த்த மாதிரி கடகராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்த போகுது. இனி யார்கிட்டையும் எதற்காகவும் நீங்க கையேந்த வேண்டிய நிலைமையோ இல்லை கை கட்டி வே நிற்க வேண்டிய நிலைமையோ ஏற்படாது. ஏன்னா அப்படிப்பட்ட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் இந்த கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறாங்க.
முக்கியமா திருமணமே ஆகலின்னு வருத்தப்பட்டிருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமண பாக்கியத்தை பெற்று எல்லோர் முன்பும் மரியாதையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க போறீங்க. இனி யார் முன்பும் நீங்க எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கும். இனி நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை நீங்க வாழலாம். நம்பிக்கோடு இருந்ததுக்கான உங்களுக்கான பலன்கள் என்பது நிச்சயமா இருக்கும். முக்கியமா கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்களுக்கு உதவி செய்ய போய் தாங்க பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்குறாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட தவறுகளை செய்யாமல் இருந்தாலே போதுங்க. இவருடைய வாழ்க்கையை இவர்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டு எல்லோரும் முன்பும் மதிப்புடனும் மரியாதையுடனும் வாழ முடியும். இவங்க செஞ்ச தவறே மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை தானாவே போட்டுக்கிட்டு இருந்தா இதையே எப்போதும் செஞ்சுக்கிட்டு இருக்கனால தான் இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்களால வாழ்க்கையில விடியலை கொண்டு வர முடியாம தவிச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு எல்லோரும் முன்பும் மரியாதையுடனும் மதிப்பின் மிக்க ஒரு நபராகவும் விளம் வர ஆரம்பிப்பார்கள். இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நிச்சயமாக்கிட்டு வாழ முடியும். சந்தோஷமா இருங்க, காத்திருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றதை நீங்களே சில தினங்கள்ல பார்ப்பீங்க. நம்பிக்கோற்றுங்கள், நிறைய நடக்கட்டும். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுதுன்றதை நீங்களே பார்ப்பீங்க. நம்பிக்கோற்றுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.